வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நான் வந்து ஒரு பாட்டு என்னுடைய மாமா அவர்களுக்காக பாடுகிற ஒரு பாட்டு. இது வந்து அவரை இழந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு. பட் இன்னும் மறக்க முடியாத ஒரு நினைவுகள். ஏன்னா அவரோட நான் பல வருடங்கள் வந்து அவரோட என்னோடய காரில் சுற்றி இருக்கேன். நிறைய போய் வெளியில் சாப்பிடுவோம். எனக்காக நிறைய விஷயங்களுக்காக வெளியில் வருவார். நான் போகலனா கூட ஏன் வரலன்னு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அது நம்ம நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபருக்காக நான் என்னால் முடிஞ்ச இந்த ஒரு பாட்டை அவருக்காக சமர்ப்பிக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? தீயினிலே நீ இருந்தால் நிலவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே, அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்ததே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே, நேசமென்னும் கோட்டையிலே காவல் இன்னும் தீரலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்னிலே, வீசாமல் வீசும் இங்கே பாசப்புயல் மண்ணிலே. இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து. Thank you, thank you guys.